சித்திர மாச பருவத்தில நல்ல செல்வ Koothandavar உண்டு பண்ணி, செல்வ Koothandavar உண்டு பண்ணி, சிங்காரமான வனந்தினிலே அங்க சிந்தி கடக்குதான் பாருங்கடி, நான் பாருங்கடி, நல்ல சேனை வருதான் பாருங்கடி, சேனை வருதான் பாருங்கடி.
அணியான வருதான் பாருங்கடி,
ஆனை மேல நம்ம Koothandavar அசஞ்சி வரான் பாருங்கடி. குதிரை வருதான் பாருங்கடி, குதிரை கூட்டம் வருதான் பாருங்கடி, கூட்டம் வருதான் பாருங்கடி. குதிரை மேல நம்ம Koothandavar குலுங்கி வராராம் பாருங்கடி. அட பொம்பளை கட்டி அறுக்கும் தாலி அங்க பூலோகம் தண்ணில வான கொடி, பூலோகம் தண்ணில வான கொடி. ஆம்பளை கட்டி அறுக்கும் தாலி எங்க ஐயன் திருநாளாம் பாருங்கடி. எத்தனை கட்டி கருப்புறம் வந்தாலும் உனக்கில்லை எனக்கில்லை என்பாராம், உனக்கில்லை எனக்கில்லை என்பாராம். அரண்மனைக்குள்ள தணலா எரிதான் ஐயன் திருநாளாம் பாருங்கடி. அட உலக்க நல்ல பதியம் போட்டு நாங்க 9 லட்சமா தாலி கட்டி, 9 லட்சமா தாலி கட்டி வச்சு பழக்காத நல்லார வாங்க வடக்க போறாராம் பாருங்கடி.
நாங்க 9 அடி கூற சேவலை கூட்டிக்கிட்டு நல்ல கொம்பு காடாவையும்
கூட்டிக்கிட்டு ரெண்டு கொம்பு கேடாயும் ஓட்டிக்கிட்டு, கொம்பு கேடாயும் வெட்டிக்கிட்டு குத்தி பழக்காத நல்லார வாங்க வரக்க போறானாம் பாருங்கடி.
வச்சு படைக்காத நல்லா இங்க வடக்க போற பாருங்கடி.
அட கல்லு மேல நாங்க கல்லுருட்டி நாங்க கல்லுக்கு கல்லு எடை போட்டு, கல்லுக்கு கல்லு எடை போட்டு வெள்ளி மலை மேல சொல்லி நடக்கிட வெடற பெண்களை பாருங்கடி.
அடி 5 மணிக்கெல்லாம் மேலே ஏறி நாங்க 6 மணிக்கெல்லாம் கீழே இறங்கி, நாங்க 6 மணிக்கெல்லாம் கீழே இறங்கி புனிதமான இறப்பில நிலை இன்னும் பறக்கிறோம் பாருங்கடி.
மேலே ஏறி நாங்கள் 6 மணிக்கெல்லாம் கீழே இறங்கி, 6 மணிக்கெல்லாம் கீழே இறங்கி ஏரோப்ளேனு இன்னும் பாருங்கடி.
அட காக்க பறக்க கழு பறக்க நாங்க கண்ட இடமெல்லாம் ஆட இருக்க, கண்ட இடமெல்லாம் ஆட இருக்க, ஆடறுத்தும் பொங்கலை வைக்கிறோம் ஐயன் திருநாளாம் பாருங்கடி.
அடி கக்க பறக்க கழு பறக்க கண்ட இடமெல்லாம் ஆட இருக்க, அது கண்ட இடமெல்லாம் ஆட இருக்க, ஆடறுத்து பொங்கலை வைக்கிறோம் என் திருநாளம் பாருங்கடி.
ஆனா 5 துப்பட்டி அறையில மாமா காணா துப்பட்டி தோலுல நல்ல காணா
காண துப்பட்டி தோலுல மஞ்ச துப்பட்டி மாறல அவர் மயங்குறாராம் ரூமுல. அட கண்ணங்கருத்தவன் என் புருஷன் நல்ல கையில கட்டி பெரம்பழக, கையில கட்டி பெரம்பழக, ஒரு கடங்கதை என் புருஷன் அங்க உட்கார்ந்து இருக்காராம் பாருங்கடி. அட வண்ண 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 காலஞ்சேதிக்கு காலஞ்சேதிக்கு, அட வாடஞ்சம்பா வாடஞ்சம்பங்க கட்டடிக்கு கட்டடிக்கு, அட வண்டிக்கு தான் வண்டிக்கு தாங்க நெல்லளக்க, நாங்க நெல்லளக்க, ஒரு வெள்ளாளன வெள்ளாள நாங்க தேடுரண்டி தேடுரண்டி.
ஆமாம்போ சரிதாம்போ ஆமாம்போ சரிதாம்போ ஆமாம்போ சரிதாம்போ ஆமாம்போ சரிதாம்போ
அட குன்ன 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 காலஞ்சேதிக்கு காலஞ்சேதிக்கு, அட கூடஞ்சம்ப கூடஞ்சம்பங்க கட்டடிக்கு நாங்க கட்டடிக்கு, அட கோட்டைக்கு தான் கோட்டைக்கு தாங்க நெல்லளக்க, நாங்க நெல்லளக்க, ஒரு கோவிலற வீரங்க தேடு ரெண்டி
ஆமாம்போ சரிதாம்போ ஆமாம்போ சரிதாம்போ ஆமாம்போ சரிதாம்போ
ஆமாம்போ.
தேடு ரெண்டி.
சரிதாம்போ.
அட மாலை கிண்ணு மாலை கிண்ணங்க அரும்பெடுத்து அரும்பெடுத்து
ஆமாம்போ. சரிதாம்போ.
தட்டானந்தான் தட்டானந்தாங்க குருடோ தட்டானந்தா தட்டானந்தாங்க கண் குருடோ.
ஆமாம்போ. மைதாம்போ.
அட நெல்லுக்கு தான் நெல்லுக்கு தாங்க நெல் அலக்கி.
ஆமாம்போ.
ஆனா நானு நல்ல சடங்குமாயி சடங்குமாயி.
ஆமாம்போ. மைதாம்போ.
இன்னைக்கு 48 48 நாலுமாச்சு.
ஆமாம்போ.
ஆனா நாலுமாச்சு.
மைதாம்போ.
ஆனா நானும் இருக்கும் குடிசையில என் குடிசையில ஏண்டி வந்தான் ஏண்டி வந்தான் நல்லாரவா.
ஆமாம்போ. மைதாம்போ. ஆமாம்போ.